घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இந்த 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2025 4ஆம் தேதி வரை குரு பகவானுடைய வக்ர நிலை. இந்த குரு பகவானின் வக்ர நிலை ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் என்ன பலன் நடக்குதுங்கிறத ஒரு பொது குறிப்பாக ஆய்வு செய்வோம். பொதுவாக நாம் ஒவ்வொரு காணொளியிலும் சொல்லக்கூடிய பதிவு மீண்டும் ஒரு பதிவாக சொல்கிறேன். ஒரு தனி நபரினுடைய ஜாதகத்தில் ஆய்வு செய்கின்ற பொழுது அவருக்கு என்ன திசா புத்தி நடக்குது, 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீட்டிற்குரிய திசா புத்தி நடக்குதா, இதை முதல்ல ஆய்வு செய்துக்கணும் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில். அப்படி நடக்கும் பொழுது இந்த கோல்சார கிரக நிலைகளினுடைய பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நல்ல திசா புத்தி இருக்குது, நல்ல பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கோல்சாரத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். இதை முதல்ல ஒரு குறிப்பாக தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா சொல்லக்கூடிய பலன்கள் எல்லோருக்கும் இப்போ நிறைய பதிவுகள் சொல்லிகிட்டே வரோம். முக்கியமாக இந்த குருவை வச்சு நிறைய விஷயங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்குவோம். எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும், எந்த ஒரு நிகழ்ச்சிகள், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய நிலையை ரொம்ப ஆய்வு செய்வோம். கல்யாணமாகட்டும், வேலை கிடைக்குமா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த குருவை நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் இந்த குரு பகவான் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த குரு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையும் கோல்சாரத்தில் அவர் அவர்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய நிலையையும் ரொம்ப ஆய்வு செய்து பலன் எடுப்போம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கிரகம், முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானை. இவர் இந்த காலங்களில் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் 9/10/2024 4/2/2025 வரைக்கும் வக்ரமாகிறார். இந்த வக்ரமாகக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் சிலருக்கு குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார், அதையெல்லாம் ஆய்வு செய்துக்கணும்.
யோக திசை நடக்குதா அவயோக திசை நடக்குதாங்கிறதையும் ஆய்வு செய்துக்கணும். ஆகையினால ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கிட்டு இப்போ நாம் பேசக்கூடிய கோல்சார கிரகநிலைகளையும் நாம் சேர்த்து பலன் எடுத்துக்கணும். சொல்லக்கூடியது பொது பலன்கள் தான். ஒவ்வொரு ராசியினருக்கும் பொதுவான பலன்கள் சொன்னாலும் ஒரு மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டையும் இணைக்கின்ற பொழுது தான் நமக்கு ஒரு முழுமையான பலன்கள் தெரியும். இப்போ நம்ம பேசக்கூடியது ஒரு 30% வரைக்கும் இந்த கோல்சார பலனும் ஒரு பங்களிக்கும். அதற்காக இந்த குறிப்புகளெல்லாம் நம்ம நிறைய தொடர்ந்து பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு குறிப்புலையும் நாம் பேசக்கூடியது பொது பலனாக எடுக்கிறோம். ஏன்னா எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க, அதில் இந்த 12 ராசிக்குள்ளார தானே அத்தனை கோடி மக்களும் அடங்குவாங்க. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலனாக இருக்கும். அதை தான் ஜனனகால ஜாதகத்தையும் அந்த மனிதர் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தையும் எடுத்துட்டு கோல்சார கிரக நிலைகளை உள்ள ஆய்வு செய்து இரண்டையும் இணைக்கும் பொழுது தான் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்குங்கிறத நாம் ஆய்வு செய்ய முடியும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது குறிப்பாக பேசுவதற்கு. இருந்தாலும் நம்ம கோல்சார கிரக நிலைகளை ஒவ்வொருவருக்கும் முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகிறத ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக 12 ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் குறிப்புகளை ஆய்வு செய்வோம். எல்லா பலனையும் ஜாதகத்தையும் இணைச்சி எடுத்துக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா போவோமே. கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய வக்ர காலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. கன்னி ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே கன்னியா லக்னம் கன்னி ராசி. இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் பாதகஸ்தானாதிபதியாக வருவார். ஏன்னா ஏழாம் வீடு உபய லக்னத்திற்கு ஏழாம் வீடு பாதகஸ்தானம். கன்னி ராசியாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா 4 7க்குரியவர் கேந்திரஸ்தானத்திற்குண்டானவர் குரு பகவான் இல்லையா? அப்போது குருவுக்கு கேந்திராதிபத்திய தோஷமும் இருக்குது. அந்த 4 7க்குரிய கிரகம் கன்னிராசிக்கு 9ஆம் வீட்டில் வக்ரமாகிறார்னா குரு வக்ரமாகிறது ஒரு வகையில் கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்தான். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவே எடுத்துக்கலாம் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிலை. சரி, இதில் ஒரு நல்ல விசேஷமான பலனும் உண்டு. யாராவது ரொம்ப நாளாக குழந்தைங்க சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி செய்கிறோம், ஆனால் குழந்தைங்களுக்கு நாங்கள் மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் பார்க்குறோம், ஆனால் எங்களுக்கு பலன் இல்லைன்னு நினைக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிலை ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
ஏன்னா ஐந்தாம் வீட்டை குரு பார்த்தார்னா வக்ரமாகிறார். உங்களுடைய ராசிக்கு 4 7க்குரிய கிரகம் இல்லையா, கன்னிராசிக்கு 4 7க்குரிய குரு பகவான் வக்ரமாகிறது ஒரு நற்பலன்களை கொடுப்பார். ரொம்ப நாளாக மருத்துவம் பார்க்குறோம், குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவர்கிட்ட பார்த்துருக்கோம், ஆனால் சரியான பலன் அமையலைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலத்தில் ஒரு நற்பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நண்பர்களுக்கு இது முதல் குறிப்பாக சிறப்பான பலனாக எடுத்துக்கலாம். பூர்வீக சொத்து, ரொம்ப நாளாக எங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குது, அதை சார்ந்த விஷயங்கள் எங்களுக்கு தீர்வே இல்லை, ரொம்ப நாளாக எங்களுக்குள்ளார ஒரு கருத்துக்கள் இருக்குது, இந்த பூர்வீக சொத்தை பிரிச்சுக்கிறதுலையோ பூர்வீக சொத்தை நாங்கள் வச்சுக்கிறதுலாம் நிறைய குறைகள் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த குருவினுடைய வக்ர காலத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல ஆதாயமான விஷயங்களும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிலைகளும் உருவாகும். அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றத்திற்கு உண்டான விஷயம்தான். ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானமும் கூட. அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல உயர்ந்த அமைப்பு, ஒரு நற்மதிப்பு, அதே போல் கல்வியில் அதிக கவனங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் இந்த குருவினுடைய வக்கரத்தை கன்னிராசி நண்பர்கள் சிறப்பான பலனாக தான் எடுத்துக்கணும். சரி, உங்களுடைய ராசியிலேயே குருவினுடைய பார்வை, மூன்றாம் வீட்லேயும் குருவினுடைய பார்வை இருக்குது. மூணுங்கிறது உங்களுடைய தைரியஸ்தானம் இல்லையா, முயற்சி, தைரியம் இதெல்லாம் சொல்கிறோம். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சிறிது காலங்களாக பலன் இல்லாமல் இருந்திருந்தாலும் இந்த குருவினுடைய வக்ர காலத்தில் நற்பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, இப்போ பலன்கள் எனக்கு நிறைவாக இல்லை, இந்த குரு பெயர்ச்சி ஆகிட்டு எனக்கு பலன் இல்லைன்னு நினைத்தவங்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய வக்ர காலம்னு சொல்லக்கூடியது நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா இன்னும் அற்புதமான பலன்களை கொடுக்குங்கிறது தான் உண்மையும் கூட. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தது, உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தது, அதற்காக நாங்கள் மருத்துவம் பார்த்தோம், எங்களுக்கு பலன் இல்லைன்னு நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் சீர்படும், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். உங்களுடைய பல நாள் முயற்சி இந்த காலகட்டங்களில் நற்பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் ஜோதிஷம் எப்பொழுதும் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் விழிப்புணர்வாக இருக்கணுமாங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியதும் அவசியம். அப்படிதானே? குருன்ற கிரகம் தனக்காரகன், குருன்ற கிரகம் புத்திரக்காரகன். இந்த கிரகம் பொதுவாக எல்லாம் பொதுவான காலத்திலேயே வக்ரம் ஆயிடுச்சுன்னா இந்த நிதித்துறை சார்ந்து இருக்கிறாங்க இல்லையா, அவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் டெய்லியும் புழக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். ஆசிரியர், ஆசான் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். இந்த மாதிரி துறை சார்ந்தவர்களெல்லாம் கொஞ்சம் அதிக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். பணத்தை கையாளுறதும் அதே போல் உங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த பகுதியில் இருக்கிறவங்க, உங்களுடைய வெளி அந்தஸ்து, வெளி சமூகத்தில் ஒரு நல்ல நன்மதிப்போடு இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்தவங்க, இது கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம்தான். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, அவரோட கொஞ்சம் இணக்கமாக போங்க. தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட இந்த குரு பகவானுடைய வக்ர நிலை நற்பலன்களை தான் கன்னிராசி நண்பர்களுக்கு கொடுக்கும். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.